Hi my dear students, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நான் முதல்வன் project work. It reflects our dreams through these visions board. இந்த பார்வை பலகைகள் எங்கள் கனவுகளை வெளிப்படுத்துகின்றன. பார்வை பலகைகள்னால் என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த பிக்சர் தான். இந்த பிக்சரை பாருங்கள். I am being happy for journalist. இதுக்கு மீனிங் என்னென்னா ஒரு பத்திரிகையாளருக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ உங்களை வந்து உங்கள் கனவுகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த பிக்சர் தான். சில கோட் வேர்ட்ஸ் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. செகண்ட் பிக்சர் பாருங்கள். ஹெர் கேரக்டர் ஷைன் ஸ்கில் அப்படின்னா குணநலன் உள்ளவர்களை வேலைக்கு எடு. குணநலன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக திறமைகளை வெளியில் கொண்டுக்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பிக்சரு. தேர்டு பிக்சர் பாருங்கள். Journalism is not a profession or a trade, it is a crusade for truth. இதுக்கு என்ன மீனிங்டா, செய்தியாளனம் ஒரு தொழில் அல்லது வணிகம் அல்ல, அது உண்மையான போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே போராட்டம் தான் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது. இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து சோசியல் மீடியா மார்க்கெட்டர், ஆன்லைன் உலகின் market master. Social media marketer, the market master of the online world. இப்போ சோசியல் மீடியா மார்க்கெட்டுங்கிறது ஒரு ஆன்லைன் வேர்ல்டு அப்படிங்கிறது வந்து இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you very much.